பரப்பு செயலாளரும் திரைப்பட நடிகையுமான அக்கா சி ஆர் சரஸ்வதி ttvdhinakaran அவர்களுடைய திரைப்பட நடிகையுமான அக்கா சி ஆர் சரஸ்வதி அவர்கள் இதோ இந்த பாதையின் வழியாக வருகிறார். நிலா மெடிக்கல் பார்த்து வெற்றி வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேராதரவு.
மேடம், இப்ப என்ன சொல்லி நீங்க வாக்கு சேகரிக்கிறீங்க அமமுகவுக்கு?
அதாவது nda கூட்டணி, தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் சார்பாக ammamakkalmunnetrakazhagam நாங்கள் வேண்டுவது சொல்லுவதெல்லாமே மீண்டும் இந்தியாவின் பாரத பிரதமராக மாண்புமிகு மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக வரணும். இதை நான் அரசியலுக்காக கூட்டணிக்காக மட்டும் சொல்லலை. இந்த பத்து வருட bjpயினோட ஆட்சியில் ஆணித்தரமாக சொல்கிறேன், எந்த மத கலவரமும் நடக்கலை. இன்னைக்கு திமுக கூட்டணியில் வேணால் மோடிஜி அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானவர், கிறிஸ்துவ மக்களுக்கு எதிரானவர்னு பேசலாம். ஆஸ் அ ப்ரெஸ் பீப்புள் நீங்களே சொல்லுங்கள், இந்த பத்து வருஷத்தில் எங்கே மத கலவரமும் நடந்திருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், கோயம்புத்தூரில் குண்டு வெடிச்சு அப்பாவி இஸ்லாமிய மக்கள் இறந்து போனாங்க. அன்னைக்கு பாரதிய ஜனதா ஆட்சி இல்லையே, மத்தியில் காங்கிரஸ் இருந்தது, இங்கே திமுக இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பை ஹோட்டலில் குண்டு வெடித்து அப்பாவி மக்கள் இறந்து போனப்போ பாரதிய ஜனதா ஆட்சி இல்லை, அங்கே காங்கிரஸ் இருந்தது, இங்கே திமுக இருந்தது. அப்பாவி இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்டப்போ பாரதிய ஜனதா ஆட்சி இல்லை, அங்கே காங்கிரஸ், இங்கே திமுக. காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியிலலாம் இதெல்லாம் நடந்ததே தவிர இந்த பத்து வருடமாக மோடிஜி அவர்கள் ஆட்சியில் இந்த மாதிரி கலவரங்கள் இல்லை. இன்னொன்று, நம்ம தமிழ்நாட்டுக்கு இத்தனை முறை வந்த ஒரு பிரதமர், நம் தமிழ் கலாச்சாரத்தை புகழ்ந்த பிரதமர், நம்முடைய செங்கோலை கொண்டு பார்லிமெண்ட்ல வச்ச பிரதமர், நம்முடைய ஸ்ரீரங்கம் கோவிலையும் நம்முடைய ராமேஸ்வரம் கோவிலையும் இந்த அளவுக்கு உலகத்திற்கு கொண்டு சென்ற ஒரு பாரத பிரதமர்னா அது நரேந்திர மோடி அவர்கள் தான். அது நமக்கு பெருமை, நம் தமிழ்நாட்டுக்கு பெருமை, நம் தமிழ் மக்களுக்கு பெருமை. அவர் ஒன்றும் தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது சீட்டு ஜெயிச்சு தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு இல்லை, வடநாடு மக்கள் தயாராகிட்டாங்க அவரை மறுபடியும் உட்கார வைக்கிறதுக்கு. தமிழ்நாட்டில் அவருக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த அன்பும் பாசமும் தமிழக மக்களிடத்தில் தான் நெருங்க வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வரார். நல்லாவே நெருங்கி இருக்கார். நானே ஆச்சரியப்படுறேன். நிறைய இடத்துல இன்னைக்கு பாரதிய ஜனதா அமமுகவோட சேர்ந்து எங்களுக்காக அவர்கள் ஒத்துழைப்பை தரும்போது எங்களுடைய ஆசையும் அவர்களுடைய ஆசையும் கண்டிப்பாக nda கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். அதனால தான் இன்றைக்கி குக்கர் சின்னத்தில் வாக்குகள் கேட்க நானும் நம்முடைய பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர்களும் மற்றும் நம்முடைய கூட்டணியில் இருக்கிற nda கூட்டணியில் இருக்க அத்தனை பேருமே இன்றைக்கி களத்தில் நிற்கிறோம்னா நிச்சயமாக nda கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்.
Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki.
ஏங்க, திமுக அத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்தாங்களே, அவங்க தானுங்க த மரியாதைக்குரிய எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், கச்சத்தீவு விவகாரத்தை அவ்வளோ விளக்கமாக பேசினாங்க. தாரை வார்த்து கொடுக்கப்பட்டதே கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் அந்த காலத்தில் தானே, அன்றைக்கு அவங்க செஞ்சது தானே. ஏன் அத்தனை வருஷம் இருந்தாங்கல்ல ஆட்சியில், மீட்டிருக்க வேண்டியதானே. இது அரசியல் ஆக்குறதுங்கிறது உண்மையிலே திமுகவுடைய அரசியல். அது அவங்க ஆட்சியிலே இல்லாமல் இருந்து கேள்வி கேட்டால் பரவாயில்ல, அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அதை மீட்க வேண்டியதானே. இலங்கை தமிழர்களையும் தாரவாத்து கொடுத்தாங்க, கச்சத்தீவையும் தாரவாத்து கொடுத்தாங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்போ பேசுவது என்பது உண்மையிலே நியாயம் இல்லை. ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரை நம்ம எதிர்த்தாகணும். ஒன்று திமுக, இன்னொன்று நாலரை வருஷம் பாரதிய ஜனதாவையே ஒவ்வொரு நிமிஷமும் புகழ்ந்து பாடி மோடிஜி அவர்கள் காலில் விழுந்து, நட்டாஜி அவர்கள் காலில் விழுந்து, அமித்ஷாஜி அவர்கள் காலில் விழுந்து, annamalai காலில் விழுந்தாரே, துரோகத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய உலகத்திலே முட்டி போட்டு முதலமைச்சர் ஆனார்ல எடப்பாடியார். எப்பங்க இப்படிலாங்க ஒரு மனுஷன் இருப்பாங்கங்க. எவ்வளோங்க துரோகம் பண்ணுவீங்க? உங்களை உட்கார வச்சு சின்னம்மாவுக்கு துரோகம், உங்களுக்கு பரிந்துரை பண்ண டிடிவி சாருக்கு துரோகம், நாலரை வருஷம் உங்களுக்காக போட்ட எத்தனை கையெழுத்துக்கும் ஆட்சி நல்லா இருக்கணும் உங்கள் கூட இருந்தால் அண்ணன் ஓபிஎஸ்க்கு துரோகம், உங்களை தாங்கி பிடித்த பாரதிய ஜனதாவுக்கு துரோகம். துரோகத்துக்கு மறுபெயர்னா அது edapadipalanisamy தான். நாங்கள் இன்னைக்கு வேண்டுவதெல்லாம் மக்களை ரெட்டையில ஏற்று பேசுகிறேன், நான் வேதனைப்படுறேங்க. நாங்கள்லாம் அம்மாவுக்காக உயிரை கொடுத்து உழைச்சவங்க. அம்மாவுடைய இந்த மண்ணிலேருந்து சொல்கிறேன், ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த எங்கள் அம்மா, அந்த மண்ணிலேருந்து சொல்கிறேன், இன்றைக்கி ரெட்டை இலையை தெரியாதனமாக தூக்கி எடப்பாடி கையில் கொடுத்துட்டோம். இன்றைக்கி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வர்ற காரணமே edapadipalanisamy தான். ரெண்டு பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். இருபத்தொன்னில் பாரதிய ஜனதா தலைவர்கள் சொன்னாங்களா இல்லையா? நடந்தா நடந்து போச்சு, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நில்லுங்க, தேர்தலை சந்திங்க, கண்டிப்பாக அம்மா ஆட்சி தமிழ்நாட்டில் வரும்னு சொன்ன போது திமுக ஜெயிக்க வேண்டும்னு வேற வேலை பார்த்த துரோகி யாருன்னா edapadipalanisamy தான். ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த தேர்தலில் தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டுவாங்க. அது நிச்சயமாக நடக்க தான் போகுது.